தென்காசி அருகே பட்டப்பகலில் ரேஷன் கடையில் வைத்து மனைவியின் கண்முன்னரே இளைஞர் தலை துண்டித்து கொல்லப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கீழப்புலியூரில் உள்ள ரேஷன் கடைக்கு தனது மனைவியுடன் சென்ற குத்தாலிங்கம் என்கின்ற இளைஞரை அங்கு வந்த மர்ம கும்பல் சரமாரியாக வெட்டி படுகொலை செய்தது. மேலும் தலையை துண்டித்து அவரது சொந்த ஊரான காசிமேஜர்புரத்தில் வீசியுள்ளனர். பட்டுராஜ் என்பவரின் கொலைக்கு பழிக்கு பழியாக இந்த சம்பவம் நடந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கன்னியாகுமரியில் குஜராத் மாநிலத்தைச் சேர்ந்த வயதான தம்பதியர் விடுதியின் 3வது மாடியிலிருந்து தவறி விழுந்து உயிரிழந்துள்ள சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. குஜராத் மாநிலத்தைச் சேர்ந்த ஹரிதாஸ், அனுஷா தம்பதியர் உறவினர்களுடன் கன்னியாகுமரிக்கு வருகை தந்திருந்த நிலையில் விடுதியில் தங்கியிருந்தவர்கள் ஏசியை ரிப்பேர் செய்த விடுதி ஊழியருக்கு உதவ சென்றபோது நிலை தடுமாறி 3வது மாடியிலிருந்து கீழே விழுந்துள்ளனர். இதில் சம்பவ இடத்திலேயே இருவரும் உயிரிழந்துள்ளது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு. எப்படி? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
நெல்லை சிந்து பூந்துறை பகுதியில் வீடு புகுந்து தாக்கி செயின் பறிக்க முயன்ற சம்பவத்தில் மூதாட்டி படுகாயமடைந்துள்ளார். செல்வி நகர் பகுதியில் மேரி பாய் என்பவர் தனியாக வீட்டில் இருந்துள்ளார். அப்போது வீட்டின் முன்பக்க சுவரை ஏறி குதித்து 2 பேர் உள்ளே புகுந்து மேரி பாயை தாக்கி கழுத்தில் இருந்த 7 பவுண்ட் சங்கிலியை பறிக்க முயன்றனர். இதில் படுகாயமடைந்த மேரி பாய் இரத்தக்காயம் ஏற்பட்டு மயங்கியதால் கொள்ளையர்கள் தப்பி ஓடினர். மேரி பாயை உறவினர்கள் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். தகவல் அறிந்து சென்ற போலீசார் வீட்டில் சோதனை செய்த போது 7 பவுண்ட் சங்கிலி மெத்தைக்கு அருகே கிடந்தது தெரிய வந்தது. இதையடுத்து தடயங்களை சேகரித்து கொள்ளையர்களை தேடி வருகின்றனர்.